ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய ஆண்டிற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் எப்போதும் நல்லவர். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று. இந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் நமக்கு தியானிப்பதற்காய் கொடுத்த ஒரு வசனம் ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம். ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பருக பண்ணுகிறார். முக்கியமான ஒரு விஷயத்தை ஆண்டவர் நம்மோடு இடைப்பட விரும்புகிறார். 2023 நாம் கடந்திருக்கிறோம். நாம் விரும்பினது அதில் இருந்தது, நாம் விரும்பாதது அதில் இருந்தது, நாம் தேடினது அந்த ஆண்டில் இருந்தது, நாம் தேடாதது சிலவைகள் நமக்கு கிடைத்தது. நம்முடைய கண்ணீருக்கு பதில் கிடைத்தது, கிடைக்கவில்லை. ஜெபத்திற்கு பதில் கிடைத்தது, கிடைக்கவில்லை. இப்படி பலதரப்பட்ட சுவாரஸ்யங்களை போன ஆண்டை கடந்தவர்கள் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவர் நமக்கு இந்த ஆரம்ப நாட்களில் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், சோர்ந்து போகக்கூடாது. ஒரு வருடமெல்லாம் காத்திருந்தேன் பாஸ்டர், இன்னும் எனக்கு அது நடக்கலை, இன்னும் அந்த காரியத்தில் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கல, நான் எவ்வளவோ ஜெபித்து பார்த்தேன், எவ்வளவோ போராடினேன், எவ்வளவோ பிரயாசப்பட்டேன், பட் பலன் இன்னும் என் கையில் வரல, இன்னும் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு தான் பேச விரும்புகிறார். 3 காரியங்களுக்கு நாம் சோர்வில்லாமல் இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். முதலாவது காரியம், லூக்கா 18வது அதிகாரம் 1வது வசனத்துல சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, பல நேரங்களில் விசுவாசத்தோடு ஆரம்பிக்கிற நம்முடைய ஜெபம் சூழ்நிலைகளின் நிமித்தமும் மனிதர்களின் நிமித்தமும் சில பிரச்சனைகள் நம்மை தேடி வருகிற போது நாம் எதற்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ அந்த ஜெபம் இருக்கும், ஆனால் அதில் விசுவாசம் இருக்காது. சில நேரம் ஜெபமே இல்லாமல் போயிடும். அதனால தான் இங்கே லூக்கா 18வது அதிகாரம் 1வது வசனத்துல சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் நீங்கள் ஜெபித்த காரியம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜெபத்தை தொடருங்கள். இந்த புதிய ஆண்டுல நீங்கள் வடித்த கண்ணீருக்கு பலன் வந்தாலும் வராவிட்டாலும் உங்கள் ஜெபத்தை தொடருங்கள். இந்த புதிய ஆண்டுல ஒரு சிறு மாற்றம் கூட இல்லாத ஒரு நிலைகள்ல நீங்க தவிக்கலாம். நான் ஒரு வருட காலம் ஜெபித்திருக்கிறேன், இத்தனை மாதங்கள் நான் ஜெபித்திருக்கிறேன், ஒரு சின்ன மாற்றம் கூட வரலையே. யாருக்கு தெரியும்? இந்த புதிய ஆண்டின் ஆரம்பத்தில் நீங்கள் போன ஆண்டு வடித்த கண்ணீருக்கான பதிலை கர்த்தர் கொடுக்கக்கூடும் அல்லவா? சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். ஜெபத்திற்கு பதில் வராமல் இருந்தாலும் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் அதில் ஒரு தெளிவை உங்களுக்கு கட்டளையிடுவார்.
ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்களா? எழும்புங்க. இந்த செய்தியை கேட்கும்போது, இந்த வசனத்தை கேட்கும் பொழுது, இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது, இன்னும் ஒரு விசை நான் ஜெபிக்க போகிறேன், ஆண்டவர் என்னோடு இன்னும் அவர் என்னோடு பேச சொல்லுகிறார், ஜெபிக்க சொல்லுகிறார் என்று சரியாக இந்த வசனங்களை புரிந்து நீங்கள் மீண்டும் ஜெபிக்க ஆரம்பிங்கள். எந்த காரியம் இனி நடக்காதுன்னு அந்த ஜெபத்தை நிறுத்துனீங்களோ அந்த ஜெபத்தை மீண்டும் தொடர ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இரண்டாவது காரியம், ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகக்கூடாது. நீதிமொழிகள் 24:10 சொல்லப்பட்டிருக்கு. ஆபத்து காலத்தில் நம்ம சோர்வில்லாம இருக்கணும்னு விரும்புகிறார். ஒரு ஆபத்து வருது, ஒரு எதிரி உங்களை நோக்கி வர்றான், நீங்கள் நினையாத நஷ்டம் உங்களை தேடி வருகிறது, நீங்கள் எதிர்பாராத ஒரு விபத்து அல்லனா ஒரு வியாதி, மெடிக்கல் செக்கப் பண்றீங்க, ஒரு தீராத வியாதி உங்களுக்கு இருக்குன்னு மருத்துவர் சொல்லுகிறார், ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு வருகிறதுன்னு ஒரு செய்தி உங்களுக்கு வருகிறது. உடனே பிசாசு என்ன பண்ணுவான்னா உங்களை சோர்வுக்குள்ள தள்ளுவான். நல்லா கவனிங்க, ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லணும். ஆண்டவருடைய அனுமதி இல்லாம உங்க வாழ்க்கையில எதுவும் வராதுன்னு முதல்ல விசுவாசம். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அவருடைய அனுமதி இல்லாம இது எனக்கு வரல அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். யோபு சொல்றான் இல்லையா, தேவனுடைய கரத்தின் நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ? அவன் நம்புறாத, என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது ஆண்டவருக்கு தெரியாம நடப்பதில்லை என்று அவனுடைய நம்பிக்கை இருந்தது போல, ஆபத்து வருகிற போது நீங்க சோர்ந்து போயிட்டீங்கன்னா அந்த ஆபத்தை எதிர்கொள்வதற்குரிய பலன் உங்களுக்கு இல்லாம போயிடும். இந்த வசனத்தை நான் ரொம்ப உடைச்சு சொல்றேன். நீங்க ஆபத்து வருகிற போது சோர்ந்து போயிட்டீங்கன்னா உங்க பலன் குறைஞ்சிடும். பலன் குறைஞ்சா அந்த ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் நீங்கள் இல்லாமல் போய்விடுவீர்கள். கர்த்தர் ஏன் ஆபத்தை அனுமதிக்கிறார்? அதை நீங்க எதிர்கொள்ளணும். அதை தாண்டி வந்தா தான் சில நன்மைகளை, சில ஆசீர்வாதங்களை உங்களால சுதந்திரிக்க முடியுங்கிறது அவருக்கு தெரியும். எப்படி ஒரு மாணவனுக்கு பலவிதமான பரீட்சைகள், தேர்வுகள் அவனை முழுமைப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லுகிறதோ, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற பாடுகள், ஆபத்துக்கள் உங்களை உருவாக்கி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. ஸோ அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகணும்னு நினைச்சுதான் சில ஆபத்துகளை அனுமதிக்கிறார். தாவீது சொல்றான் இல்லையா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கி நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். எப்படி அவனுக்குள்ள சோர்வு வரும்? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். தண்ணீரை கடக்கும் போது, தீயை கடக்கும் போது, நெருக்கங்களை கடக்கும் போது, மரணத்தை கடக்கும் போது கர்த்தர் உங்களோடு இருக்கிறாருங்கிறத நீங்க தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவே ஆபத்து வருகிற போது இந்த புதிய ஆண்டில், ஆண்டவரே எனக்கு என்ன நடந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நீங்க என்னோடு இருக்கிறீங்க என்கிற அந்த ஒரு உறுதியை இந்த நாட்கள்ல ஒரு தீர்மானமா எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாவதும் கடைசியுமாக, ஆண்டவர் தேவன் உங்களை கடிந்து கொள்ளும் போது நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 11வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களை கடிந்து கொள்ளும் போது, கர்த்தர் உங்களை சிட்சிக்கும் போது அதை அற்பமா எண்ணக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. இது எனக்கான ஒரு சிக்ஷை, நான் மாறுவதற்காக ஆண்டவரால் எனக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பாடு, ஒரு சோதனை, ஒரு சிக்ஷை, ஒரு அடி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வரும் பாடுகள் வரும். நம்மை திருத்துவதற்காகத்தான் ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார். நம்மை சீர்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் இவைகளை அனுமதிக்கிறார். இந்த புதிய ஆண்டுல ரொம்ப தெளிவா நீங்க இருங்கங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டுல 2024 தெளிவை கற்றுக்கொள்ளுங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் அனுமதிக்கிற சிக்ஷையை அப்படி அற்பமா எண்ணாதீங்க. கர்த்தர் அனுமதிக்கிறதே நீங்க புரிஞ்சுக்கணும்னு தான், சில காரியங்களை விளங்கி கொள்ளணும்னு தான் கர்த்தர் இந்த சிக்ஷையை அனுமதிக்கிறார். அப்படி வரும்போது சோர்ந்து போகாம மாறாக என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இதை நீங்க அனுமதிச்சிருக்கீங்க, இந்த நஷ்டத்தை அனுமதிச்சிருக்கீங்க, இந்த போராட்டத்தை அனுமதிச்சிருக்கீங்க, இந்த கண்ணீரை அனுமதிச்சிருக்கீங்க, அல்லனா இந்த வியாதியை அனுமதிச்சிருக்கீங்க. இதுல நான் என்ன கற்றுக்கொள்ளணும்? இதில் நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? என் ஓட்டத்தை நிறுத்திருக்கீங்களே, நான் என்ன செய்யணும்னு இதை அனுமதிச்சிருக்கீங்க, நான் எதை மாற்றிக்கொள்ளணும்னு இதை அனுமதிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சோர்ந்து போகாம அந்த நாட்கள்ல உட்கார்ந்து ஜெபித்து ஒரு தெளிவை பெற்றுக்கொண்டு முன்னேற பிரயாசப்பட வேண்டும். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பாடுகளை அனுபவிக்காத பரிசுத்தவான்கள் இல்லை. சிக்ஷையை அனுபவிக்காத பைபிளில் சொல்லப்பட்ட பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை இல்லை. எல்லாரும் சில காரியங்களுக்கு வழியா போகும்போது சில சிக்ஷைகளை, சில அடிகளை, சில பாடுகளை, தேவனுடைய கடிந்து கொள்ளுதலை அனுபவித்து தாண்டி சீர்பட்டு அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். எனவே தேவன் கடிந்து கொள்ளும் போது சபைக்கு வர்றோம், தேவன் நேரடியாக கடிந்து கொள்வாரா? உங்கள் மேய்ப்பர்கள் மூலம்தான் கடிந்து கொள்வார், உங்கள் போதகர்கள் மூலமாய் கடிந்து கொள்வார். சீர்படணும். ஏன் கடிந்து கொள்ளுகிறார்? உங்களை விரும்ப போய் கடிந்து கொள்ளுகிறார். எக்கேடு கெட்டும் போன்னா கர்த்தர் கடிந்து கொள்ள மாட்டார். ஏன் கடிந்து கொள்ளுகிறார்? இரத்தத்தினால் நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். அவ்வளவு ஈஸி ஆண்டவன் நம்மளை தள்ள மாட்டார். கடிந்து கொண்டு சிட்சித்து அடித்து சீர்படுத்தி அவர் கைக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்க போய் தான் நம்மை ஆண்டவர் சிட்சிக்கிறார். எனவே சிட்சை நல்லது. நான் உருவாக்கப்பட எனக்கு ஆண்டவரால் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். மூன்று காரியத்தை மறக்காதீங்க. ஜெபத்திற்கு பதில் வரலன்னா அல்லனா ஜெபிக்கும் போது சோர்ந்து போகாதீங்க, தொடர்ந்து ஜெபியுங்கள். நிச்சயம் ஒரு பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இரண்டாவது, ஆபத்து வருகிற போது சோர்ந்து போகாமல் ஜெபத்தோடு அதை எதிர்கொள்ளுங்கள், அபிஷேகத்தோடு அதை எதிர்கொள்ளுங்கள். தாண்டி செல்ல கர்த்தர் பலனை தருவார். மூன்றாவதும் கடைசியும், தேவன் கடிந்து கொள்வது நல்லது என்று எண்ணி அதில் என்ன பாடம் எனக்கு இருக்கிறது, நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், எதை விடணும், எதை என்னோட சேர்த்துக்கணும் என்பதை புரிந்து கொண்டால் இன்னும் முன்னேற ஒரு அடுத்த லெவலுக்கு நீங்கள் செல்லுவதற்கு அது உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். அநேகர் இந்த புதிய ஆண்டிலும் சோர்ந்து போய், ஐயோ பழைய ஆண்டில் இது நடக்கும், போன வருடமே இதை நான் அனுபவித்திருக்க வேண்டும், போன வருடமே இது எனக்கு கிடைத்திருக்க வேண்டும், போன வருஷத்திலே நான் இதை வாங்கியிருக்க வேண்டும், ஆனால் வாங்க முடியல, இன்னும் இந்த காரியம் முடிக்கப்படலை, முடிக்க முடியல, அடுத்த வருஷத்துக்குள்ள நான் வந்துட்டேனே, எப்போது இது நடக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு சோர்ந்து இருக்கிறவர்களை நோக்கி நீர் பேசும் நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்றால், அல்லவென்றால் ஜெபித்து கொண்டிருக்கும் போது சூழ்நிலைகளின் நிமித்தம் சோர்ந்து ஜெபத்தை நிறுத்திவிடாமல் தொடர்ந்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை தாரும். ஆபத்தை கண்டு பயப்படாமல் கர்த்தரோடு முன் செல்ல, தேவன் என்னோடு இருக்கிறார் என்று முன் செல்ல, அப்படிப்பட்ட மன தைரியத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீர் கடிந்து கொள்ளும் போது இதில் என்ன பாடத்தை ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கிறார் என்று தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் அதை அறிந்து கொண்டு அடுத்த லெவலுக்கு முன் செல்ல கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இந்த புதிய ஆண்டு சோர்வில்லாத ஆண்டாக, பலனை பெற்றுக்கொள்ளுகிற ஆண்டாக, ஆபத்தை துணிச்சலோடு எதிர்கொள்ளுகிற ஆண்டாக, கர்த்தருடைய கடிந்து கொள்ளுதலை ஞானமாய் விளங்கி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுகிற ஆண்டாக ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கிருபை செய்யும். ஆண்டவர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இந்த ஆண்டு முழுவதிலும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நடத்தும், நடத்தும், உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless.